Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் ரவையை வச்சு ஒரு டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க. ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் ரவையை எடுத்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு 3/4 கப் சர்க்கரையை சேர்த்து கூடவே 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து 2 டீஸ்பூன் எள்ளு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் ரவையில் மிக்ஸ் ஆகிறதுக்குள்ள மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் தண்ணியை சேர்த்து கூடவே ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வந்ததும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவை 2 நிமிஷம் நல்லா குக் ஆனவுடனே இது கெட்டிப்பட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டி ஆனவுடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டுங்க. இப்போ ரவை கை பொறுக்கிற சூட்டில் கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண ரவையிலிருந்து கொஞ்சமாக உருண்டையை எடுத்து ரவுண்ட் ஷேப் உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் உள்ளங்கையில் வச்சு ரவுண்ட் ஷேப்பு தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ரவையும் தட்டி எடுத்துக்கலாம். நம்ம ரவையெல்லாம் ஆப்பமாக ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஆப்பம் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண ஆப்பத்தை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அப்படியே சக்கரை அதிரசம் மாதிரி இருக்குங்க.
இப்போ எல்லா பக்கம் நல்லா செவந்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ண ஆப்பத்தை எடுக்கும்போது இப்போ ஜல்லி கரண்டியில் எடுத்து இன்னொரு கரண்டியை வச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெயை ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரிமூவ் ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான RavaSweet Appam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட் தான் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி ஆப்பம் செய்யாம இந்த மாதிரி ஒரு கப் ரவையை வச்சு டிஃப்ரெண்டாக செஞ்சு பாருங்க. இது 10 நிமிஷம் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.